Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் உங்கள் ஏரியா, உங்கள் ஊர் ஃபேமஸ் டைலர் நீங்கள் தாங்க. கட்டிங் கரெக்டாக போட்டாலே ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னையும் ஒரு மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் லைனிங் ப்ளவுஸு கட்டிங் போடுறதுக்காக லைனிங் ஒரு மீட்டர் வந்து எடுத்திருக்கிறேன். இந்த லைனிங் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த கரை சைடு தான் வந்து ஃபோல்டிங் பண்ணி போட்டிருக்கிறேன். ஒரு சிலர் எல்லாம் கரை வந்து யூஸ் பண்ண மாட்டீங்க, ஒரு சிலர் வந்து கரை யூஸ் பண்ணுவீங்க. நமக்கு வந்து அந்த கிளாத்தை பொறுத்து தான் அது வந்து நமக்கு கொஞ்சம் இந்த மாதிரி வந்து இழுத்த மாதிரி வரும் தண்ணியில் போட்டால் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. எனக்கு இது நாள் வரையும் என்னோட லைனிங்கில் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து வந்ததில்லை. இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து கையை இது மடித்து தைக்கிறதுக்காக ஒரு கால் இன்ச் அளவுக்கு வந்து நான் வந்து விட்டுருக்கிறேன். கால் இன்ச் விட்டுட்டு இப்போ நான் கோடு போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம இது லைனிங் ப்ளவுஸ் தான் அப்படிங்கிறதுனால பார்டர் வரும். பார்டரில் நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் உள் பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டு கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் வந்து பிசுறு வர இடத்துல ஃபர்ஸ்ட் ஒரு மார்க் பண்ணிடலாம். இந்த கையோட மேல் பகுதியில் ஃபர்ஸ்ட் பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் இந்த பிசுறு நமக்கு மெயின் கீழ் பக்கமாக வந்திருக்கு. அதை வந்து நம்ம இப்படி வந்து மேலே எவ்வளோ வருமோ ஒரு கால் இன்ச் அளவுக்கு அந்த இடத்துக்கு நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் சைடில் நமக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு மார்க் பண்ணிடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாட் வருது இல்லைங்களா, இந்த சைட் டாட் போட்ட பக்கத்தை நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். அதை அப்படியே திருப்பி விட்டுட்டு பேக் சைடில் இன்னொரு பிசுறு வரும். அந்த பிசுறு இந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த அளவெல்லாம் எடுக்கும்போது நம்மளோட இந்த கை போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து நகுராமல் இதே பிளேஸில் தான் இருக்கணும். இப்படி மேலே ஏறிக்கவே கூடாது. அதையும் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நாலு அளவு மார்க் பண்ணிட்டோம். இந்த நாளையும் ஒன்றா இணைச்சிடலாம். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட். நெக்ஸ்ட்டு இதில் குடஞ்சி பாகம் இந்த மாதிரி. இப்போ பாருங்க, நான் வந்து போடும்போதே இந்த இடத்துல இவ்வளோ தூரம் வந்து ரெண்டும் ஒன்றா வர அளவுக்கு தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துலையும் வந்து ஒன்றா போகிற மாதிரி தான் போட்டிருக்கிறேன். இந்த இடைப்பட்ட டிஸ்டன்ஸில் மட்டும்தான் நம்ம வந்து அந்த குடஞ்சி பாகம் வந்து வெ வைக்கணும். இப்போ இதை கட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் வந்து டேப்பே யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் நான் வந்து இத்தனை வருஷமாக வந்து என்னோட கட்டிங் வந்து போட்டுட்ருக்கேன். ஆரம்பத்தில் நிறைய மிஸ்டேக்ஸ் வந்தது. அதுக்கப்புறம் அது ஏன் வருது, எதனால் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு என்னோட கட்டிங்கை நான் வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த இதில் எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வரதில்லை. கஸ்டமரும் எந்த குறையும் சொல்கிறதில்ல. இப்போ நம்ம கை கட்டிங்கை முடிச்சாச்சு. அடுத்தது பேக் பார்ட் வந்து கட் பண்ணிக்கலாம்.
பேக் பார்ட் கட் பண்ணுறதுக்கு இதை நான் அப்படியே வந்து அப்படியே திருப்பி விட்டுக்கிறேன். கீழே ஒரு ஸ்கேல் அளவுக்கு அல்லது ஒன்றரை இன்ச் இல்லைன்னா ரெண்டு இன்ச் அளவுக்கு நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு லைன் போட்டுடலாம். இப்போ நம்ம ப்ளவுஸோட பேக் பார்ட் தான் வந்து போட போகிறோம். பேக் பார்ட் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைட் ஜாயின் பண்ண ரெண்டையும் வந்து இந்த மாதிரி ஒன்றா வச்சிடலாம். இதோட சென்டரை நான் மார்க் பண்ணிடுறேன். அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கழுத்து பகுதி பக்கத்தில் நம்ம சென்டர் வந்து மார்க் பண்ணோம். இந்த ஷோல்டர் ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இப்போ பேக் சைடோட சென்டர் மார்க் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இது ரெண்டு தான் வந்து இதோட சென்டர். இப்போ இதை வந்து நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிடலாம். கீழே கோடு போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கோடு போட்டதுலேருந்து இது எவ்வளோ ஹைட் வருதோ அந்த அளவுக்கு நான் வந்து வச்சுக்கிறேன். அடுத்தது ப்ளவுஸோட உயரம். அதுக்கு இந்த டாட் போட்ட பக்கத்தையும் இந்த ஷோல்டர் சென்டராக மடக்கணும் அப்படின்னாவும் நமக்கு இந்த ப்ளவுஸோட உயரம் வந்துடும். இப்போ இந்த இடத்துல இருந்து இது மேலே எவ்வளோ தூரம் வருதோ அந்த அது வரையும் நம்ம இதை வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோம். ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இதில் நம்ம லைன் போட்டுடலாம். ரெண்டு லைன் வந்து நான் போட்டேன். இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணதில் ப்ளவுஸ் அப்படியே வந்து வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இந்த சென்டர் ரெண்டுமே சரியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது இப்போ கழுத்து பகுதி வந்து வரைய போகிறோம். இந்த இடத்துல இதை அப்படியே நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி வந்து கழுத்து வந்து வந்துடும். இப்போ இந்த இடத்த நான் அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இதை அப்படியே இப்படி திருப்பி விட்டுடலாம். இந்த சைடில் ஒரு கால் இன்ச் தள்ளிடுறேன். அதே மாதிரி இந்த பக்கம் ஷோல்டர்லேயும் கால் இன்ச் தள்ளிடுறோம். இப்போ இந்த ப்ளவுஸோட சென்டர் பாயிண்ட் இப்படியே தான் இருக்கணும். இந்த ரெண்டு சைடு கால் இன்ச்சு தள்ளுனது இந்த கீழே இடுப்புல இருந்து மேலே வரையும் ஆம்கோல் கிட்ட வர வரையும் ஆம்கோல் தள்ளி ஒரு மேலே ஒரு மார்க் பண்ணிடுறேன். அப்புறம் இது ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ இந்த இடத்துல ஆம்கோல் வளைவு தான் நம்ம வரைய போகிறோம். என்னோட விரலை இந்த ஆம்கோல் வளைவோட நடுப்பகுதியில் மூணு இடத்துல வச்சிட்றேன். வச்சுட்டு இப்போ நான் இதை வந்து திருப்பி விட்டுட்டு இந்த மூணு இடத்துலையும் நான் வந்து மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிட்டு இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ லைன் வரைஞ்சிக்கிறேன். இது ரெடி, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கு, இது ஆம்கோல் கிட்ட. இந்த சைட்லேருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன், இந்த சைட்லேருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன். அப்புறம் கழுத்து போர்ஷன் கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக கழுத்து பீஸ் கிட்ட இருந்து ஒரு ஸ்ட்ரைட் லைன். ஓகேங்களா? இப்போ இந்த ஆம்கோல் கிட்ட இந்த மாதிரி நம்ம கொடுத்து ஒரு லைன் வந்து வரைஞ்சிடுறோம். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு கழுத்து போர்ஷனை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன்.
அடுத்தது மேல் சைடு, அப்புறம் இந்த பக்கம். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்துடலாம். அடுத்தது இது கிராஸ் கட்டிங், அதனால நம்ம கிராஸில் போட்டுடலாம். கிராஸ் கட்டிங் நேர் கட்டிங் வந்து பார்க்க தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நூல் இழைகள் கிராஸில் வந்தால் கிராஸ் கட்டிங், அதாவது நூல் இழைகள் நேரில் வந்ததுன்னா நேர் கட்டிங். ப்ளவுஸுக்கு கிராஸ் கட்டிங் எடுக்கிறப்ப கரெக்டாக அந்த கிராஸ் வந்து எடுக்கணும். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துலேருந்து இப்படி கார்னராக வந்து வருது. அந்த கார்னர் வரும்போது தான் நம்ம வந்து போடுறப்ப அப்படியே கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ ஃபஸ்ட்டு கழுத்து போர்ஷன் வரைஞ்சிடலாம். முதல்ல நம்ம எல்லாத்துக்குமே நமக்கு பிளேஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. இப்போ கழுத்து பகுதியை நான் வந்து வரைஞ்சிட்றேன். அடுத்து மேலே ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தோ தையலுக்கான அளவு. இப்போ இந்த சைட்லேயும் ஒரு லைன் வந்து இப்படி கரெக்டாக போட்டுடலாம். இப்போ ஒரு கால் இன்ச்சு ஷோல்டர்லேருந்து இந்த சைடு தள்ளிடுறேன். அதே மாதிரி இந்த சைடு ஷோல்டர்லேருந்தும் கால் இன்ச்சு தள்ளிக்கிறேன். அப்புறம் இந்த ஆம்கோலை இப்படி கரெக்டாக எடுத்து வச்சுருங்க. அதே மாதிரி இந்த மேலேருந்து ஒரு கால் இன்ச் கீழே தள்ளிக்கோங்க. இப்போ இந்த இடத்துலையும் ஒரு மேலேருந்து கீழே கால் இன்ச் தள்ளிடுறேன். ஆம்கோல் வளைவை கரெக்டாக எடுத்து வச்சுட்டு இந்த இடத்துல ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. அதே மாதிரி கீழே பட்டியிலையும் ஒரு கால் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிடுறேன். ஆம்கோல் வளைவு எடுத்துடலாம். இப்போ எப்படி பேக் பார்ட்டில் எடுத்தோமோ அதே மாதிரி இந்த வளைவு கோடு வருது இல்லைங்களா, அந்த கோட்டில் நடுப்பகுதியில் விரலை வச்சுட்டு பின்னாடி மூணு விரல் இருக்கிற இடத்துலையும் மார்க் பண்ணிடுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸி. அடுத்தது இப்போ ஃபர்ஸ்ட் டாட் வந்து பிடிக்கணும். ஃபர்ஸ்ட் டாட் பிடிக்கிறதுக்கு இதை எடுத்துக்கோங்க. ஷோல்டர் அப்படியே சென்டராக வச்சுருங்க. இப்போ மேலேருந்து இங்கே வரையும் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு இந்த இடத்துல வரும்போது மட்டும் ஒரு சின்ன பெண்ட் வரும். பன் அதுக்கப்புறமே இது ஒரு கால் இன்ச் தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். இப்போ இந்த சைடில் நம்ம அப்படியே ஆம்கோலுக்கு ஒரு வளைவு கொடுத்து வரைஞ்சிடலாம். அப்புறம் கீழே வந்து இந்த மூணு இதையும் ஒன்றா இணைச்சிடலாம். இப்போ இதில் வந்து என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து போர்ஷனை கரெக்டாக நம்ம வந்து வரைஞ்சிடலாம். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
அளவு ப்ளவுஸ் இருந்தால் மட்டுமே போதும். இல்லை இதில் வந்து கஸ்டமர் ஏதாவது கரெக்ஷன்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா அந்த கரெக்ஷன்லாம் என்னென்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கட்டிங்கும் போட்டுக்கலாம். ப்ளவுஸில் இந்த கரெக்டான ஒரு அந்த இது எடுக்கணும் நம்ம கிராஸு. அந்த கிராஸ் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா மேல் துணியும் அடி துணியும் ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. ஒருத்தவங்க லைனிங்கை வந்து தண்ணியில் போட்டுட்டு யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து தண்ணியில் போட்டெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு இது வந்து அவ்வளோ அளவுக்கு சிங்க் ஆகாது. பாலிஸ்டர் கொஞ்சம் மிக்சிங்கில் தான் வந்து லைனிங் வந்து நான் யூஸ் பண்ணுறது. ஏன்னா பியூர் காட்டன் மாதிரியெல்லாம் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அது போட்டோன்னே தண்ணியில் ரொம்ப சுருக்கமாயிடும். ப்ளவுஸும் வந்து அதே மாதிரி ஆயிரும். இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் வந்து இந்த மாதிரி நம்ம வச்சு பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் கிட்ட கரெக்டாக வருதா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது இந்த சைடில் நமக்கு கரெக்டாக வருதான்னு பார்க்கணும். அடுத்து ஆம்கோல் கிட்ட நமக்கு வந்து கரெக்டாக வருதா அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுக்குமே வந்து இந்த இடத்துல நிறையவே வந்து டிஃப்ரென்ஸ் வருது. ஒரு சிலர் இப்படி போடுவாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸ் பண்ணியும் வரும் அவங்களுக்கு. ஓகேங்களா? ஏன்னா back part and front part ரெண்டுமே வந்து இந்த மாதிரி லைட்டாக நமக்கு கிராஸ்லேயும் வந்து வரும். கழுத்து வந்து அவங்களுக்கு கழண்டுட்டு வருது அப்படிங்கிறப்ப அவங்க வந்து முன் கழுத்து வந்து ரொம்ப கம்மியாக வச்சுருக்குறாங்க. இப்போ அவங்க ஒரு பாடியாக இருக்காங்க அப்படின்னா ஒரு மூணு இன்ச், நாலு இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு கழுத்தோட அகலம் வந்து வைக்கணும் அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு வைக்காம கம்மியாக வைக்கும்போது அவங்க இந்த முன்பாகம் வந்து அவங்களுக்கு இழுத்து போடுற மாதிரி தான் வரும். இப்படி வந்து கிராஸில் வரும்போது நமக்கு இந்த இடத்துல இந்த இடம் வந்து சரியாக போயிடும். சப்போஸ் இதில் ஏதாவது இன்னும் மிஸ்டேக் வருது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது அப்படின்னா நம்ம இதை வந்து லைட்டாக இந்த சைடில் குடஞ்சி வெட்டிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து குடஞ்சி வெட்டிக்கலாம். இது ஒன்றும் பிர பிரச்சனை கிடையாது. ஒரு சிலருக்கு இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் வந்து வரும். இப்போ அடுத்து நம்ம வந்து பட்டி கட் பண்ணிடலாம். எந்த ஒரு இதாக இருந்தாலும் நீங்கள் ப்ளவுஸில் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க, இது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது. உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு தோணுனா மட்டும் கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இன்னும் நீங்கள் ஒரு அளவு போட்டு பார்த்துக்கோங்க. இப்போ நான் கீழே வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக கால் இன்ச் விட்டுட்டு இந்த பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். அதே மாதிரி இந்த சைட்லேயும் பிசுறு வர இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு வளைவு மாதிரி கொடுத்துட்டு நான் அதை வந்து கட் பண்ணிடுறேன். இப்போ இதில் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கட் பண்ணியாச்சு. இன்னும் கொக்கி பீஸ் we piece மட்டும்தான் வந்து கட் பண்ண வேண்டியது இருக்குது.
இப்போ இந்த கொக்கிக்கும் பீக்கும் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வந்து இங்கே வச்சு நம்ம அளவு பார்த்துட்டு கட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற கிளாத்தை நம்ம கிராஸ் பீஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸும் வந்து கரெக்டாக கொடுத்தா தான் வந்து கரெக்ட் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து அப்படியே லைனிங் ப்ளவுஸ் மடித்து திருப்பி விட்டுறீங்க, அந்த மாதிரியும் பண்ணலாம். ஆனால் உள்ளார பீஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இல்லைன்னா ஸ்டிச் பண்ணுற கிளாத்து கொஞ்சம் மொத்தமாகவாது இருக்கணும். இப்போ நம்ம லைனிங்கில் வந்து கட் பண்ணிடலாம் இதை. இப்போ கைக்கு வர கரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து பேக் பேக் நெக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதே வந்து கிடையாது. பேக் பார்ட்டுக்கு அது ஸ்லீவுக்கே நம்ம வந்து யூஸ் பண்ணிடுறது. ஏன்னா நமக்கு ஸ்லீவுக்கு ஜாயின் போடாத மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்லீவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு தடவை கட்டிங் போட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த மிஸ்டேக்குமே வந்து கஸ்டமர் வந்து சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு இது எல்லாத்துக்கும் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பேக்கில் நான் எடுத்துக்கிறேன். அடுத்தது ஃப்ரண்ட்டுக்கு எடுத்துடலாம். அதே மாதிரி கிராஸ் கரெக்டாக எடுக்கணும். அப்புறம் பட்டிக்கு, அவ்வளோதான். இந்த மீதி இருக்கிற கிளாத்தை நம்ம வந்து எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ப்ளவுஸ் கட்டிங் வந்து பாத் இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதோட கட்டிங்கை நான் காட்டுறேன், சும்மா வந்து இதை அரேஞ்ச் பண்ணி காட்டுறேன் நான். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் எதையும் வந்து கூட்ட தேவையில்லை, கழிக்க தேவையில்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு குழப்பமுமே வந்து இருக்காது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறப்ப சேம் ப்ளவுஸில் இருக்கிற அளவே தான் நம்ம வந்து போட போகிறோம். வேறு எந்த மெஷர்மெண்ட்டுமே நம்ம இதில் வந்து மாற்ற கிடையாது. சப்போஸ் ஒரு வேளை கஸ்டமர் ஏதாவது நமக்கு ஆல்ட்ரு பண்ணணும் அப்படின்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஆல்ட்ரேஷனும் வந்து பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம கொக்கி பீஸ்க்கும் பி பீஸ்க்கும் வந்து வச்சிடலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.